ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோப்பு செய்ய போகிறோங்க. குளியல் சோப்பு. நம்ம வந்து பச்சை பயிறு, வெந்தயம், இந்த மாதிரி ஆவாரப்பூ வந்து நம்ம வந்து பொடியாக வந்து நம்ம பொடியாக அரைச்சி நம்ம வந்து குளிப்போம் இல்லைங்களா? இப்போ அதையே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு பொடி பொடியை வச்சு நம்ம வந்து குளியல் சோப்பு செய்ய போகிறோங்க. வேட்டம் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் நம்ம வந்து போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் பார்க்கலாங்க. நான் எழுதி வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சேலம் நாட்டு மருந்து கடையிலேயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் போய் வாங்கியாச்சு. சில பொருள் பார்த்திங்கன்னா பொடியாக கிடச்சிச்சு, சில பொருள் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக வந்து கிடைக்கலைங்க. பொடியாக கிடைக்காதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன பொடி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா வெப்பாலை அரிசி, சித்திரை மூலம், ஜடா மஞ்சள், பரங்கிப்பட்டை, அப்புறமேட்டு கஸ்தூரி மஞ்சளும் அதில் இருக்குங்க. மொத்தம் இதில் அஞ்சு வகையான பொடியை வந்து நம்ம வந்து இதில் வந்து அரைச்சி போட்டிருக்காங்க. இது நம்ம வந்து காய வச்சு துண்டு துண்டாக வெட்டி நம்ம வந்து அம்மியில் அது செக்கில் போட்டு தான் இடித்தோம். அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து இதில் ஜாயின் பண்ணுறேன்.
வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்குதுங்க. பெரிய தாம்பாளத்தில் பார்த்திங்கன்னா வெப்பாலை அரிசி, ஜடா மஞ்சள், பரங்கிப்பட்டை, சித்திரை மூலம் பார்த்திங்கன்னா நாலு ஐட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டு தட்டுலேயும் காஞ்சிட்ருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செக்கில் அரைக்க வந்தாச்சுங்க. நம்ம வந்து வீட்டில் நினச்சிக்கிட்டே வந்தோம், செக்கு எங்கே இருக்குது, பெரிய செக்காக இருக்குமோ என்னமோ, எங்கே வெயிலில் இருக்குமோன்ட்டு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் வந்தோங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா செக்கு வந்து நம்ம கையோடு தூக்கிட்டு போய் எங்கே வேணாலும் வச்சு அரைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உலக்கா வாங்கிட்டு வந்து சரி அதில் வந்து இடிக்கலாம் அப்படின்னு இது பண்ணேங்க. ஆனால் உலக்கையில் இடிக்காத மாதிரி தெரியலைங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கடப்பாரை வச்சு தான் குத்துற மாதிரி இருந்துச்சுங்க. கடப்பாரை வச்சு தான் குத்திகிட்டு இருந்தோம்.
நான் என்னமோ வாசனை பண்ணிடுமா.
குத்த குத்த பார்த்திங்கன்னா சுற்றி எல்லாம் தெரிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி குந்தாணி இருந்தால் தெரிக்காமல் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கப்ப பார்த்திங்கன்னா குந்தாணி தானே இரு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பை எடுத்து சுற்றி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இடித்து முடிச்சாச்சு. ஓரளவுக்கு தான் பார்த்திங்கன்னா மஞ்சள் இருக்குதுங்க. ரொம்ப நைஸெல்லாம் வந்து மையில் கடப்பாறையில் வச்சு குத்தியுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்க மஞ்சள் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா எல்லாம் செதறிக்கிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கீழே ஒரு படுதா போட்டு விரிச்சு விட்டு அது மாதிரி தாங்க வச்சு அரைச்சிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக வரும். இல்லைன்னா சோப்பு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா குத்திக்கிட்டே இருக்குங்க.
பாருங்க, டிராஃபிக் ஜாம்
பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இது வந்து ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து சோப்பு நல்லா சைனிங்காக இருக்கும். இல்லைன்னா நமக்கு அங்கங்கே குத்துங்க. சோ சோப்பு குளிக்கும்போது ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மிக்சியில் போட்டு எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரொம்ப பார்த்திங்கன்னா ஜடா மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொடுவாரில் போட்டு நல்லா வெட்டி எடுத்து அதுக்கப்புறம் தாங்க நம்ம உலக்கிலேயே போட்டு இடிக்க முடியலைங்க. கடப்பாறை போட்டு தான் நம்ம வச்சு இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இடித்து இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பார்த்திங்கன்னா இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஜலிக்க ஜலிக்க பாருங்கள், மேலே எல்லாம் கொஞ்சம் அப்படியே மேலே நல்லா வேஸ்ட் நிறையா வருது. இதை பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் போட்டு அரைச்சி மறுபடியும் தாங்க போட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. வேப்பந்தழையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருவி வச்சுருந்தேங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மியில் போட்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அந்த வேலை தாங்க பண்ணிகிட்ருக்கோம். மிக்சியில் போட்டும் பார்த்திங்கன்னா வேப்பந்தழையும் அரைக்க முடியலைங்க நைஸாக. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் சரி மிக்சி அம்மியிலே போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மியில் தாங்க போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கிறோம். பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து சோப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூங்க. ஆவாரம் பூன்னு நல்லா அரைச்சி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அப்படியே மருதாணி மாதிரி இருக்குது. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொடி சேர்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா துளசி இலை பொடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அருகம்புல் பொடி.
ம்
அடுத்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரக பொடி. இது பார்த்திங்கன்னா வெட்டிவேர் பொடிங்க.
வெட்டி வேரோட பொடி இருக்குது.
பொடி இருக்குது. இது வந்து எலுமிச்சை தோல் பொடி. அதுவும் பார்த்திங்கன்னா பொடியாக வாங்கியாச்சு.
எலுமிச்சை தோல் பொடி.
இது வந்து அதிமதுரம் பொடி.
அதி மதுரம். அந்த
அதிமதுரம் பொடி. அப்புறம் ஆவாரம் பொடியும் வாங்கியிருக்கோம். அங்கே அரைச்சோம் இல்லையா, அது இல்லாமல் ஆவாரம் பொடியும் வாங்கியிருக்கோம். நம்ம பார்த்துட்டு எவ்வளோன்னு பார்த்துட்டு மாதிரி போட்டுக்கலாம். ஆவாரம் பூ பொடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி பொடிங்க. ஒரு மூணு பேக்கெட்டு முல்தானி மெட்டியும் வாங்கியாச்சு. இது பார்த்திங்கன்னா பூலாங்கிழங்கு பொடி.
ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கோம்.
ம் பூலாங்கிழங்கு பொடி வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பூந்தி கொட்டை பொடி.
ஏய் பூந்தி கட்டிட்டு பொடிப்பா நாற்பது ரூபா வருது.
ம் பூந்தி கொட்டை ஐம்பது கிராம் நாற்பது ரூபா.
ம்
பூந்தி கொட்டை பூந்தி கொட்டையெல்லாம் வந்து காய வச்சு பொடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் நான் இருங்க. நம்ம அந்த வேலை இது பண்ணல, பொடியாகவே வாங்கியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்போக அரிசி.
இந்த அரிசி இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
ம் கார்போக அரிசி இதுவும் பார்த்திங்கன்னா பொடியாக வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மகிழம் பூங்க.
ம் அது என்னம்மா போ
மகிழம் பூ பொடி.
இந்தா இங்கே இருக்கு.
அந்த பொடி.
மகிழம்பூ பொடி. அடுத்தது பார்த்திங்கன்னா வில்வ இலை பொடி, வில்வ இலை பொடி.
வில்வ இலை பொடி.
அடுத்தது வந்து குப்பை மேனி பொடி. இதுதான் ரொம்ப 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 இது குப்பை மேனி பொடி போட்டால் உடம்புக்கு ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
நல்லது.
இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி பொடிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து செஞ்சந்தனம்,
ஆ, செஞ்சந்தனம்.
செஞ்சந்தனம் பொடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வசம்பு பொடிங்க, வசம்பு பொடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கஸ்தூரி மஞ்சள்.
மஞ்சத்தூள், கஸ்தூரி.
இது எல்லாமே. அது பார்த்திங்கன்னா இதுவும் இல்லை குப்பை மேனி இலை பொடி. இது குப்பை மேனி இலை, இது குப்பை மேனி இலை ஒரு நாலு பேக்கெட் எல்லாம் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரு. இது என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பச்சை கற்பூரம், ஓமம், உப்புங்க. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். பச்சை கற்பூரமும் ஓம உப்பும் ரெண்டும் கெட்டியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் தூள் பண்ணி இதுக்குள்ளே போட்டு நம்ம நல்லா வந்து குலுக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா குலுக்க குலுக்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயில் வந்துடுங்க. இப்போ இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து சோப்பு செய்ய போகிறோங்க. இப்போ இதெல்லாம் வச்சு எப்படி சோப்பு செய்யறதா நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. கருஞ்சீரகம் பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது. மூலிகை பொடி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே கட் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா செஞ்சந்தனம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த பக்கெட்டில் இதே பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒரு முக்கால் குண்டாக்கு பக்கம் வந்துடுச்சு செஞ்சந்தனமுங்க. அது பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வேப்பந்தழைங்க. இது பார்த்திங்கன்னா நேற்று இருந்து அரைச்சிட்ருக்குறேங்க. நேற்று ஒரு ஈவினிங் ஆரம்பித்தோம். பார்த்திங்கன்னா அரைக்க அரைக்க பார்த்திங்கன்னா அம்மியில் அரைக்கவே முடியல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டே இருந்தோம். இதே பார்த்திங்கன்னா முக்கால் குண்டா வந்துடுச்சுங்க. இன்னும் ஆயிலெலாம் கொஞ்சம் ஊற்றணும்.
இருக்கலாம்ல எம்
அடுத்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூங்க. ஆவாரம் பூ போட்டாச்சு.
பானை மாதிரியே இருக்குதுங்க.
நம்ம வந்து இப்போ ஆயில் கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஆயிலு தேங்காய் எண்ணெய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பாட்டிலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாமே இதில் வந்து ஊற்றிக்கலாங்க.
இதில் பார்த்திங்கன்னா அப்பப்போ தேவையான அளவு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்ட்டு ஆயிரும். நம்ம வேணுங்கிறப்ப அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விட்டு அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு பாத்திரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பேட்டமுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி எல்லாமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி இது பண்ணிக்கலாம். இப்படி சுற்றியும் எல்லா பக்கமும் வர மாதிரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அதிலிருந்து அந்த மாவெல்லாம் பேஞ்சும் இல்லைங்களா, அது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டமெல்லாம் போட்டு நம்ம அமுத்தி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் போட்டாச்சுங்க. இப்போ அடுத்த பேட்ச் பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது, போட்டுகிட்டே இருக்காங்க. இது எல்லா பேட்டம்லேயே பார்த்திங்கன்னா ஆயில் தடவி வச்சாச்சுங்க. இனி எல்லாமே ஃபுல் பண்ணுறது தான். இது பார்த்திங்கன்னா அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இது இது பார்த்திங்கன்னா வாங்கி இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு இது வாங்கிட்டு. நம்ம இதில் தான் வந்து சோப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கோம். வீட்டுக்கு வந்து நம்ம குளிக்கிறதுக்கு தேவையான குளியல் சோப்பு, முல்தானி மெட்டி சோப்பு, ஆவாரம் பூ சோப்பு, கத்தாழை சோப்பு, இந்த மாதிரி ஃப்ளேவர் மாற்றி மாற்றி நம்ம வந்து நுர வர மாதிரி தேங்காய் எண்ணெயில் காஸ்டிக் சோடா கலந்து நம்ம போடுவோங்க. ஆனால் இந்த சோப்பில் பார்த்திங்கன்னா நுர வராது. ஆனால் இந்த சோப்பு வந்து போட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்க என்ன ஸ்கின் பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாயிருங்க. நம்ம உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். என் தோல் பிரச்சனை நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா அது சரியாயிருங்க. சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சுங்க. இந்த ரெண்டு குண்டாலே இருந்ததை பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வலிச்சு இது ஃபுல்லாக இந்த பேட்டம் ஃபுல்லாக வர மாதிரி அப்படியே பற்றிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இருக்குங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த பேட்டமில் பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபத்தி ஆறு சோப்புங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சோப்பு இருக்குது இந்த கவருக்கு இடையில. சோப்பெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இது எப்படியும் காயறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு நாலஞ்சு நாள் ஆயிரும். ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்குது, சீக்கிரம் கூட காஞ்சிரும். இது பார்த்திங்கன்னா இந்த சோப்பு வெயிலில் தாங்க காலத்தில் தாங்க செய்ய முடியும். மழை காலத்தில் வந்து இந்த சோப்பு செய்ய முடியாது. மழை காலத்தில் செஞ்சோம்னா அந்த சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இது சிக்கு பிடிச்சிருங்க, மேலெல்லாம் வெள்ளை வெள்ளை கலரில் வந்துடும். இந்த சோப்பு வந்து வெயில் காலத்தில் தான் செய்யணும். சரிங்க, சோப்பெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ம்.
பாய்.